வாழைப்பழம் வாழைப்பழம் வாங்க வாங்க, வாழைப்பழம் 25 ரூபா 25 ரூபா வாங்க, வாழைப்பழம்
30 ரூபா 30
போங்க, ரெண்டு பேரும் போய்
வாங்க
ரூபா 30
வாங்குங்க.
வாங்க வாங்க, வாழைப்பழம் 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 வாங்க, 25 ரூபா 25 ரூபா 25 ரூபா
ரூபா 30 ரூபா, வாங்க வாங்க, 30 ரூபா 30 ரூபா, வாங்க வாங்க வாங்க, சத்தான பழம்.
சும்மா சிஸ்டர் போய் வாங்க.
25 ரூபா சார் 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 25 ரூபா சார், வாங்க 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 வாங்க, 30 25 ரூபா 25 ரூபா.
30 ரூபா, வாங்க வாங்க, சூப்பர் பழம், நல்ல பழம், நல்ல பழம், ஃபாரின்ல இருந்து வர வச்சிருக்கோம், வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க, thank you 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 thank you. 30 ரூபாய்க்கு எத்தனை? 25 ரூபா 25 ரூபா 25 ரூபா 25 ரூபா வாங்க, 25 ரூபா.
30 ரூபா 30 ரூபா, வாங்க வாங்க, ஃபாரின்ல இருந்து வந்த பழம், வாங்க வாங்க வாங்க, எங்கேயோ வெளிநாட்டுல இருந்து ஆர்டர் போட்டு வந்துருச்சு, வாங்க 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 வாங்க.
25 25 25 ரூபா. நல்லா இருக்கு. 25 ரூபா 25 ரூபா. நல்லா பழம், வாங்க வாங்க வாங்க.
எல்லாருமே அவங்ககிட்ட தான் வாங்குறாங்க. நம்ம ரேட்டு 15 15 15 15 ரூபா 15 ரூபா 15 ரூபா, வாங்க வாங்க வாங்க, 15 ரூபா 15 ரூபா
25 ரூபா.
ஏய், எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க.
15 ரூபா, வாங்க வாங்க வாங்க, 15 ரூபா 15 ரூபா 15 ரூபா 15 ரூபா. ஓகே.
அது என்ன, நம்ம 25 ரூபான்னா நிறைய வியாபாரம் நடந்துச்சு. இப்ப 15 ரூபாய் இப்போ மாத்திட்டாங்க. நம்மளை பத்தி இவங்க காப்பி அடிச்சாங்க. ஆண்டவரே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒரு நல்ல ஞானம் தாங்க ஆண்டவரே. இப்படி எல்லாரும் நம்மளை பார்த்து இப்படி ஏமாத்துறாங்களே ஏசப்பா, எனக்கு ஒரு நல்ல ஞானம் தாங்க ஏசப்பா. நான் இப்ப என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஞானம் தாங்க ஏசப்பா, ஞானம் தாங்க ஏசப்பா, எனக்கு நல்ல ஞானம் தாங்க. சரி, நம்மளும் 15 ரூபாய்க்கு வித்து பார்ப்போம். 15 ரூபாய்க்கு வித்தாலும் நம்மகிட்ட அப்படி வித்தாலுமே எல்லாம் நம்மகிட்ட எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு ஏசப்பா. எனக்கு இது செட் ஆகாது, எனக்கு நான் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஞானம் தாங்க. அவங்க என்ன பார்த்து இவங்க எல்லாரும் காப்பி அடிக்கிறாங்க, நல்ல ஞானம் தாங்க ஏசப்பா. அப்பாடா ஞானம். சரி அண்ணே, அண்ணே நான் 15 ரூபா தரேன், எனக்கு பழம் தாங்க. தாங்கண்ணே தாங்க.
அப்பாடா, என்னங்க வச்சுக்கோங்க.
வச்சுட்டேன். Thank you thank you thank you அண்ணே. நீங்களும் தாங்க தானே எல்லாம் 15.
அப்பாடா, அப்பாடா.
அப்பாடா, அவங்ககிட்ட இருந்து 15 ரூபாய்கிட்ட வாங்கி இங்கே பாத்தீங்களா எல்லா பழமும் நம்ம வாங்கியாச்சு. Thank you ஆண்டவர். அண்ணே அண்ணே வாங்க வாங்க, 35 ரூபா ஒரு பழம், 35 ரூபா 35 ரூபா, வாங்க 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 வாங்கண்ணே, 35 ரூபா 35 ரூபா 35 ரூபா. 35 இந்தாங்கண்ணே. நம்ம மட்டும் தான் ஒரே பழம் ஒரே ரேட்டு. வாங்க வாங்க, ஒரே ரேட்டு, வாங்க வாங்க, 35 ரூபாயா. இந்தாங்க இந்தாங்க, எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ, வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. 35 ரூபா 35 ரூபா, நீங்க 35 இந்தாங்க, 35 35. 35 ஆண்டவரே, 35 35 35, வாங்க வாங்க வாங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏக்க வாங்க வாங்க வாங்க, இந்தாங்க, நல்ல பழக்கம் நல்ல பழம் நல்லா 35 35. உங்களுக்கு வேணுமா? நல்ல பழம் நல்லா 35 35, வாங்க போங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. 35 35 35 வேணுமா? நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கோங்க. 35. அப்பாடா, நமக்கு எல்லாம் திருப்தியா முடிஞ்சுப்பா.
எல்லாரும் கிளாப் பண்ணுவோமா? ஆண்டவர் வந்து பிஸ்னஸ்ல வந்து இதான் ஒரு ஞானம்.
நேரம் சமாளிக்க முடியாத சில சூழ்நிலை வரும். இந்த மாதிரி அக்கம் பக்கத்துல சில பிரச்சனை வரும். அப்ப இந்த மாதிரி செட்டில்மெண்ட் நம்ம பண்றதெல்லாம் எப்படி பண்ணணும், எப்படி ஆண்டவர் பிசினஸ்ல ஒரு ஞானம். இது ஏற்கனவே உலக பிரகாரமா வந்து ஒரு ஷார்ட்ஸ் தான். அதை இப்ப நம்ம டாபிக் ஏத்த மாதிரி நம்ம வந்து மாத்திக்கிட்டோம். ஓகே,
இது வந்து என்ன அப்படின்னா, இப்ப நிறைய நம்மள மாதிரியே நிறைய தொழில் ஒரே ரீதியில தொழில் நம்ம வந்து ஒரு இதுல பண்ணுவோம். நம்ம கிட்ட இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு கடை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கடையில கொஞ்சம் நாள் வருதுன்னு சொல்லிட்டு ஆள் வருது, நம்ம பக்கத்துல இன்னொருத்தவங்க ஒரு கடை போட்டு அதே வியாபாரத்தை பண்ணுவாங்க, நம்மளை பார்த்தே அதே பண்ணுவாங்க. நம்ம அண்ணன் நம்ம பதறிடுவோம், நமக்கு என்ன பண்ணனே தெரியாது. அந்த மாதிரி நமக்கு வந்து நம்மளை கைமீறி நம்மளால யோசிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது ஆண்டவர்கிட்ட ஞானம் கேட்கும் போது, இப்ப எப்படி ஞானம் கேட்டு இந்த பக்கத்துல உள்ளவங்ககிட்ட அந்த 15 ரூபாய்க்கு அதே வாங்கி இவங்க வந்து 35 ரூபாய்க்கு லாபம் எடுத்தாங்களோ, 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு லாபம் எடுத்தாங்களோ, அதே மாதிரி நம்ம ஆண்டவர்கிட்ட ஞானம் கேட்கும் போது ஆண்டவர் நிச்சயமா நமக்கு வந்து ஒரு நல்ல ஞானத்தை தருவார்.
ப்ராஃபிட்ல இருந்து அசல் வந்துச்சு, அப்புறம் நட்டமானாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மார்க்கெட்ல இருந்து எல்லாரோட மார்க்கெட்டையும் வந்து ஜியோ வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு மூணே மூணு தான் இருக்குது நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா. ஒன்று பிஎஸ்என்எல், ஏர்டெல், அதை விட்டாச்சு அப்படின்னா ஜியோ. இந்த மூணுல தான் போகணும். இது வந்து நமக்கு வந்து நம்மளும் இதை நம்ம செய்கிற தொழிலை இதை வந்து நம்ம பொருத்தி பார்க்கலாம். நம்ம தொழில் செய்கிற இடங்கள்ல இதே மாதிரி அதிகமான கடைகள் இருக்கலாம். அப்போ எப்படி நம்ம சர்வே பண்ணணும் அப்படின்னா, ஏதோ ஒன்று அவங்களோட பெட்டராக கொடுக்கணும். அதாவது நம்ம நட்டமும் வரக்கூடாது, ஆனால் பெட்டராகவும் கொடுக்கணும். நம்ம டோர் டெலிவரி பண்ணலாம், இல்லை நம்ம நல்லா டிஸ்பிளே பண்ணலாம், நல்லா விளம்பரம் பண்ணலாம். அதை இன்னொன்று என்னது நல்ல குவாலிட்டியாக கொடுக்கலாம், இல்லை கம்மியான ரேட்டுக்கு கொடுக்காம அதை வந்து பகுதி பகுதியாக பிரித்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்குது. அது நம்ம செய்கிற தொழிலையோ வேலையோ பொறுத்து. இதுக்கு உண்டான ஞானம் நமக்கு எப்படி வரும் அப்படின்னா, நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட தேவன்கிட்ட கேட்கறது தான். நம்ம உலக ஞானத்தை மட்டும் வச்சு நம்ம வந்து இதை ஜெயங்கொள்ள முடியாது. நல்லா prayer பண்ணி அவர்கிட்ட ஞானத்தை கேட்டோம்னா நம்ம அதை ஜெயங்கொள்றதுக்கு நல்ல ஞானத்தை தருவார். நம்ம அதை பெற்றுக்கொண்டு நம்ம வந்து முன்னேறலாம்.
பப்பாளி பப்பாளி 30 ரூபா, பப்பாளி முழு பப்பாளி 30 ரூபா. வாங்க வாங்க வாங்க, பப்பாளி 30 ரூபா. யார் வரீங்க? வாங்க, பப்பாளி 30 ரூபா வாங்க, பப்பாளி 30 ரூபா. என்ன மக்கள் எல்லாம் வராங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க, யாரும் பழத்தை வாங்க மாட்டேங்கிறாங்களே. என்ன பெரிய பப்பாளி, நல்ல பப்பாளி, இந்த மக்கள் ஏன் 30 ரூபாய்க்கு வாங்க மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணலாம்? ஆண்டவரே, நான் காலையில இருந்து நிக்கிறேன் ஏசப்பா, எனக்கு என்ன மக்கள் வந்து யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இந்த பப்பாளி என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு ஞானம் தாங்க. நான் இதை விற்கலைன்னா நான் இன்னைக்கு வீட்டுக்கு போய் நான் எப்படி நான் வந்து குடும்பத்தை நடத்த, எனக்கு ஒரு நல்ல ஞானத்தை தாங்க ஏசப்பா. 30 ரூபா நான் போட்டிருக்கேன், 30 ரூபா இருக்கிறதுலே ரொம்ப கம்மி விலையாதான் போட்டிருக்கேன், எனக்கு என்ன பண்ணனே தெரியலையே ஏசப்பா, எனக்கு ஒரு நல்ல ஞானம் தாங்க. நான் இன்னைக்கு எப்படினாலும் நான் வந்து இதை விற்காம நான் இந்த இடத்த விட்டு போயிடக்கூடாது. நீங்க ஞானத்துல பெரியவர், ஞான அறிவு தானே பொக்கிஷம் உங்களோட இடத்துல இருக்கு, ஞானத்தை எனக்கு தாங்க ஏசப்பா. நான் இதை எப்படினாலும் விற்கணும், ஏதாச்சும் ஒரு ஐடியா தாங்க, நான் எப்படி இதை விற்கணும் எனக்கு தெரியலையே, ஞானத்தை தாங்க. ஆமென், ஆமென். ஆண்டவர் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஞானம் தந்திருக்காருப்பா. சார் இப்ப பாருங்க, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, ஒரு கப்பு 15 ரூபா. வாங்க வாங்க வாங்க, ஃப்ரெஷ்ஷான பப்பாளி. வாங்க வாங்க வாங்க, 15 ரூபா மக்களே வாங்க. சூப்பரானது, எங்க தோட்டத்துல இருந்து எடுத்த ரொம்ப ஃப்ரெஷ்ஷானது. 15 ரூபா. வாங்க வாங்க வாங்க, ஒரு கப்பு 15 ரூபா. சுவை சூப்பர். வாங்க வாங்க, சின்ன பிள்ளைங்களாம் வந்து சாப்பிடுதுங்க. Thank you thank you thank you thank you. வாங்க வாங்க. காசு காசு தாங்க. Thank you thank you thank you. வாங்க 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 வாங்க, தாங்க தாங்க தாங்க. அப்பாடி கூட்டத்தை பாருங்க, அலப்பாயுதுப்பா. வாங்க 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 வாங்க, 15 ரூபா, 15 ரூபா, காசு 15 ரூபா. 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா. உங்களுக்கு வேணுமா? 15 ரூபா, 15 ரூபா. Super super super.
என்ன 30 ரூபாய்க்கு பப்பாளின்னு கத்திட்டே இருந்தா காலையில இருந்து யாருமே வாங்காம இருந்தா.
இங்க பாத்தேன், யாருமே வாங்கல. நீங்க அப்ப பாத்திருக்கீங்க, அப்ப நீங்க வாங்கவே இல்ல.
ஆமா, ரொம்ப ரேட் அதிகமாயிடுச்சு, அதெல்லாம் யார் வாங்குவான்ட்டு.
பாத்தீங்களா, இந்த உங்களை மாதிரி இருக்க மக்களுக்கு தான் ஆண்டவர் எனக்கு ஒரு ஞானம் கொடுத்திருக்காரு. உடனே நின்று நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணோடனே ஆண்டவர் எனக்கு ஞானம் கொடுத்தாரு. உடனே இதை பீஸ் போட்டு வித்துரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கொடுத்தாரு. இங்க பாத்தீங்களா, அரை பழம் இப்ப காலி ஆயிருச்சு.
பரவாயில்ல, பாதி வாங்கிட்டேன்.
15 ரூபா.
சரி, நானே இதை எடுத்துக்கிறேன்.
எடுத்து எடுத்து, ரொம்ப நன்றி. எடுத்து எடுத்து எடுத்துக்கோ.
15 ரூபாய்
உங்க வீட்டுல வேற யாருக்கு வேணுமா? இன்னொரு கப்பு தரேன், எனக்கு கப்பு போட்டு தரேன்.
நான் கூட்டிட்டு வரேன்.
போங்க போங்க, நிறைய பேர் கூட்டு வாங்க போங்க, தெருல உள்ளவங்களாம் கூட்டு வாங்க. நல்ல பழங்க, நல்ல பழம், நல்ல பழம். வாங்க வாங்க வாங்க, பழம் முடிஞ்சிருச்சு, பழம் முடிஞ்சிருச்சு. கடைசி டப்பா. வாங்க வாங்க.
நம்ம திரு திரு முழிச்சிட்டு இருப்போம் பாத்தீங்களா, அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தேங்கி போயிடுவோம். தேங்கி போற நேரம் ஒரு ஞானத்தை ஆண்டவர் தரும்போது இதை வந்து உலகத்துல உள்ளவங்களே வந்து ஞானமா செயல்படுறாங்க. அந்த மாதிரி நம்ம மக்களுக்கு ஆண்டவர் விசேஷித்த ஞானம், எதை எப்ப செய்யணும் அப்படின்ற ஞானத்தினால ஆண்டவர் வந்து இன்னைக்கு நிச்சயமா நிரப்புவார். எத்தனை பேருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு? உங்களுக்காக இன்னொரு முறை நாங்க வந்து சொல்றோம். ஃபர்ஸ்ட் கேம்ல வந்து நடுவுல ஜெமிமா சிஸ்டர் வந்து 25 ரூபாய்க்கு வித்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து அதை விட வந்து அதிகமா வித்தாங்க, 30 ரூபாய்க்கு வச்சு வித்தாங்க. உடனே எல்லாரும் சிஸ்டர்கிட்ட வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் எட்டி எட்டி பார்த்துட்டு, ஓ இதுதான் இவங்களோட ரகசியமா அப்படின்னு சொல்லிட்டு 25 ரூபாய்க்கு இவங்களும் மாத்துறாங்க. சரியா? உடனே இந்த சிஸ்டர் நடுவுல நின்னுட்டு, ஐயோ இப்ப எல்லா காம்படிஷன் அதிகமாயிடுச்சு, விலையை குறைப்போம்னு சொல்லிட்டு 15 ரூபாய்க்கு குறைப்பாங்க. இவங்களும் அக்கம் பக்கத்துல எட்டி எட்டி பார்த்துட்டு இவங்களும் விலையை குறைச்சிருவாங்க. இப்ப இது வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, அப்படிதானே? அந்த மாதிரி நேரம் இவங்க வந்து ஞானமா ஏதாவது ஆண்டவர்கிட்ட கேட்டு ஒரு ஆலோசனை வாங்கி என்ன செய்வாங்கன்னா, இந்த ரெண்டு வியாபாரிட்டையும் ஒரு அமௌண்ட்டை பேசி இவங்களே வாங்கிக்குவாங்க. அந்த 15 ரூபாய்க்கு இவங்க வாங்கிட்டு கடைசியில 30 ரூபாய்க்கு வித்துருவாங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு லாபம் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இந்த போட்டிகள்கிட்ட இருந்தும் கொஞ்சம் விலகுன மாதிரி இருக்கு. அதாவது ஒரு ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் வந்து நம்மளை தப்பு வைக்கிறார் இந்த மாதிரி ஞானத்தோடு செயல்படும் போது. ஓகே, அடுத்து ரெண்டாவது வந்து கேம் என்ன அப்படின்னா, ஒரு முழு பப்பாளியை வந்து விற்கணும். நாள் முழுசா கூவி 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 வித்துட்டு இருப்பாங்க. யாருமே வாங்க வர மாட்டாங்க. 30 ரூபா அப்படின்னு போட்டனாலும் யாருமே வாங்க வர மாட்டாங்க. அப்ப ஆண்டவர் வந்து ஞானத்தை தராரு. இப்ப மக்கள் எல்லாருமே எதை விரும்புறாங்க? எளிமையா எனக்கு எதை கிடைக்குதோ அதுதான் அப்படின்ற மாதிரி விரும்புறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு ஞானத்தை தராரு ஆண்டவர். வந்து இன்ஸ்டன்டா என்ன வருதோ, ரொம்ப எனக்கு ஈஸியா எது கிடைக்குதோ அதான் வேணும்னு நினைக்கிறாங்க. அப்ப சரி கட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். கட் பண்ணும் போது அவங்க ரோட்லயே நின்று சாப்பிட்டுட்டு போயிருவாங்க, அப்படிதானே? வீட்டுல போய் வெட்டி யார் சாப்பிடுறது? அப்ப கட் பண்ணி கொடுக்கும் போது இவங்க எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வச்சு விற்கிறாங்க. ஒரு பழமே 30 ரூபான்னு வச்சவங்க அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி 15 ரூபாய்க்கு 4 கப்பு வச்சுட்டாங்க. அப்ப அவங்க எவ்வளவு லாபம் பாக்குறாங்க? மொத்தத்துல அவங்க கட் பண்ற வேலை மட்டும் தான் அவங்க பார்த்தது. ஆனா லாபம் வந்து அதிகம். ஸோ இது வந்து ஒரு ஞானம், ஞானத்துக்கான ஒரு அடையாளம். அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம பாக்குறோம், எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்கிற ஞானம். ஏன்னா ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் நம்ம விற்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த நாளுக்குள்ள வித்துறணும், இல்ல அப்படின்னா அது வேஸ்டா போயிடும், ஊசி போயிடும், அப்படி அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும். அப்ப அந்த நேரத்துல ஆண்டவர் வந்து நமக்கு டக்குன்னு ஒரு ஞானத்தை தரணும். அந்த நாளுக்குள்ள அந்த ஞானம் வந்து செயல்படணும். இதுதான் வந்து இந்த ரெண்டு கேமோட தீம்.